Hi friends, welcome to Nismas garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிஸ்மாஸ் கார்டனில் பூக்கள் அறுவடை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் கனகாமரம் தான் எடுத்துகிட்ருக்கேன். அப்படி லைன் பை லைனாக வரலான்னு சொல்லிட்டு அப்படி வந்துட்டுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி காடு மாதிரி படர்ந்து இருக்குங்க. நிறைய விதை இருக்குது. இதெல்லாம் நான் விதையை கலெக்ட் பண்ணோன்னே அது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி விட்டுருவேன். பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாமே நிறைய பூக்களாக இருக்கும். தேடி தான் இருக்கணும். இது ஒரு நல்லா ஒரு கேம் மாதிரியே இருக்கும் இந்த செடியில் பூ எடுக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிளான்ட்டுக்கு போயாச்சு. பார்த்திங்கன்னா இதுலேயுமே ஃபுல்லாக சங்குப்பூ ப்ளூ கலர் தான் நான் ஒரு நாலஞ்சு பிளான்ட் கிட்ட வச்சுருப்பேன். அதனால் ப்ளூ கலர் தான் நிறைய இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்களேன். நான் எல்லாத்தையுமே வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கே கையெல்லாம் வலிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சா கனகாமரம். கனகாமரமும் ஓரளவுக்கு நிறையா இருக்குது. முன்னாடிலாம் ரொம்ப நிறையா இருந்துச்சு. நான் எல்லாத்தையுமே எடுத்துட்டேங்க, ரொம்ப நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு மற்ற பிளான்ட் வைக்க இடம் இல்லைன்ட்டு அதை எடுத்துட்டேன். இன்னும் அதையுமே ஈஸியாக நம்ம வந்து கலெக்ட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே இருக்குது கனகாமரம், அதையுமே எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டிசம்பர் பூ தான். இங்கே பாருங்களேன், டிசம்பர் பூ தான் நிறைய இருக்கும். அதை வந்து கெட்டியே வச்சிடலாம். அது அந்த அளவுக்கு வந்து நிறைய பூ கொடுக்கும். அதையுமே எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து டெய்லி நிறைய தான் கொடுக்கும். நான் வந்து எதையுமே பறிக்கவே மாட்டேன். இந்த விதை தருதில்ல, அது எதையுமே நான் பறிக்க மாட்டேன். இந்த ரோஸும் கனகாமரம் இது மட்டும் தான் நான் பறிப்பேன். இன்றைக்கி வந்து சரி உங்ககிட்ட என்னென்ன ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது, எவ்வளோ இருக்குதுன்னு காட்டலான்னு தான் எல்லாத்தையுமே வந்து பறிச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இங்கேயுமே அடுத்ததாக வந்து எவ்வளோ நிறைய இருக்குதுன்னு பாருங்கள். சங்குப்பூ நிறைய அங்கே ப்ளூ கலர் தான் எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சி பூ கிட்ட நமக்கே கிடச்சிரும். நான் வந்து நோன்பு இல்லாத டைம் வந்து என்ன செய்வேன் பார்த்திங்கன்னா அது வந்து டீ வச்சு குடிச்சிருவேன். இப்போ நோன்பு இல்லை, அதனால குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே எடுத்து மட்டும் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வைப்போம். நோன்பு நைட்டு போல் நம்ம வந்து போட்டு குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒயிட் கலர் சங்குப்பூ, இது ஒரு நாலு பூத்துருந்துச்சு. சரி இதையும் போய் நம்ம இதில் வச்சிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஜெயின் டேபிள் ரோஸுன்னு சொல்லுவாங்க. நல்லா பெரிய பெரிய இலையாக இருக்கும். இது இன்றைக்கி ஒன்றே தான் பூத்துருந்துச்சு. அப்புறம் ஜினியாங்க, அதில் வந்து ஒரு ஜினியா வந்து விதைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இன்னொன்று தான் இப்போ ரீசெண்டாக பூத்துருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த வெயிலில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லோ கலர் டேபிள் ரோஸு. அப்புறம் இது கிரிக்கிரி ரோஸு. இது நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து நிறைய வீடியோஸில் காட்டியிருப்பேன். இது பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்களேன், இப்போ கூட எவ்வளோ மொட்டு இருக்குது. நான் ரெண்டே ரெண்டு மட்டும் பறிச்சுக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு மேலே யாரும் வைக்க போகிறது இல்லை, அதனால அது மட்டும் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே கனகாமரம் இருக்குது பாருங்களேன். கனகாமரம் வந்து அங்கங்கே வச்சுருப்பேன். அதனால் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு இன்னும் தக்காளி ஒன்று ஒன்று பழுத்து இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். இது வந்து அங்கே எல்லோ கலர் காட்டினல, அதுலேயே பிங்க் கலருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சாமந்தி, இன்னும் பூக்களை ஒன்றே ஒன்று தான் பூத்துருந்துச்சு, அதை மட்டும் எடுத்துக்கலாம். இதோ இது மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட நேம் என்ன நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதோட நேம் வந்து பட்டர் கப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இங்கேயுமே இன்னொன்று கனகாமரம் இருக்குது பாருங்கள், இதையுமே பறிச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை பறித்த பிறகு இன்றைக்குமே ஒரே ஒரு இது இருந்துச்சு செம்பருத்தி, சரி அதையுமே பறிச்சிடலான்னு அதையுமே பறிச்சிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தியில் வந்து இது சதக்குப்பைன்னு சொல்லுவாங்க, அதையுமே வச்சுருக்கேன். இன்றைக்கி அறுவடை பாருங்களேன் எவ்வளோ நிறைய இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவில் பிடிச்ச ஃப்ளவர்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.